ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, நிலக்கடலை அறுவடை பண்ணுறதை பார்க்க போகிறோம். பாருங்கள், நிலக்கடலையை பாருங்கள், பொறிச்சிட்ருக்குறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, கடலைச்செடியை பறித்து அதெல்லாம் ஒன்று சேர்த்துக்குவாங்க. முதல்ல ஒன்று சேர்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடலை மட்டும் இருக்குது பாருங்க, செடியில் கடலையோடு இருக்குது. செடியில் கடலை வந்து செடியில் இருக்குது, மொத்தமாக இருக்குது. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செடியிலிருந்து கையாலேயே பொறிப்பாங்க கடலையை தனியாக. கடலையை தனியாக பொறுக்கிறதுக்கு வந்து சின்ன வேலையில்லை, கையே பொத்து போயிடும், நல்லா இதுவுமே செவந்து போயிடும் கை. அது செவந்து போய் கை வலி எடுத்துரும். ஒரு சாக்கு, அதாவது ஒரு சாக்கு பை ஃபுல்லாக, ஒரு அஸ்கா சாக்குன்னு சொல்லுவாங்க, உயரமாக இருக்குது. அதில் ஒரு சாக்கு ஃபுல்லாக பொறிச்சா தான் ஒரு அறநூறுரூவா பொழுதாட கூலி கொடுப்பாங்க. காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் பொறிச்சா தான் இந்த ஒரு சாக்கு பொறுக்க முடியும் எல்லாருனாலையுமே. ஒருத்தர் நாள் பொறுக்க முடியாது, ஒருத்தர் நாள் பொறுக்க முடியாது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அறுவடைங்கிறது. ஓகேவா? நிலக்கடலை அறுவடைங்கிறது இதுதான். Thank you friends. Video பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.